வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த என்னை போன்ற சாதாரண தொண்டனை எல்லாம் அமைச்சராக்கி அழகு பார்த்த நாங்கள் நித்த நித்தம் வழங்கும் எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியுடனும் மாபெரும் இயக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூன்றாம் தலைமுறையினுடைய மகத்தான தலைவர், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், பெரம்பூர் பகுதியிலே நடைபெறுகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திலே நிச்சயம் 2026 தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய மேலான ஆணைக்கிணங்க காட்சி தந்த காவிய தலைவன் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய 116வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பான முறையில ஏற்பாடு செய்து தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற பெரம்பூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர், முன்னாள் சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர், முன்னாள் நிலைக்குழு உறுப்பினர், மரியாதைக்குரிய என்னுடைய இனிய நண்பர்
லைவ் ஓகே தானே? இது லைவ்
NM Bhaskar அவர்களை
ஓகே தானே?
இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு முன்னிலை ஏற்று தனக்குரிய பாணியில பேசி இன்றைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் என்ன நினைக்கின்றாரோ அதை இந்த மாவட்டத்திலே செய்து முடிக்கின்ற ஆற்றலை படைத்த வருங்காலம் இந்த பகுதியினுடைய சிறந்த ஒரு மாவட்ட கழக செயலாளராக என்றும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளரும் முன்னாள் தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு சங்கத்தினுடைய இணைத்துடைய தலைவர் எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் RS Rajesh அவர்களை, இந்த இனிய நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பெரம்பூர் கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய DOK Senthilkumar அவர்களை, பெரம்பூர் தெற்கு பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் NSJ Ravindran அவர்களை, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற ஆர்கே நகர் மேற்கு பகுதியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ஆர் நித்யானந்தம் அவர்களே, தெற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய எம்.என். சீனிவாச பாலாஜி அவர்களே, மாவட்ட பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ கணேசன் அவர்களே, ஆர்கே நகர் கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ஆர்.எஸ். ஜனார்த்தனம் அவர்களே, இனிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ப இளங்கோவன் அவர்களே, ஐ ஜோசப் வின்சென்ட் அவர்களே, லைன் ஜி குமார் அவர்களே, பி ஜே பாஸ்கரன் அவர்களே, இ ராஜேந்திரன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, ஏ ஆனந்தன் அவர்களே, ஜென்புலி வி பாலாஜி அவர்களே, பசும்பொன் எம் பாஞ்சுபீர் அவர்களே, எம் மகேந்திர மணி அவர்களே, எஸ்பிபி பிரேம்குமார் அவர்களே, பெரம்பூர் எம் சேகர் அவர்களே, மரியாதைக்குரிய சிம்சன் ஆர் ரமேஷ் அவர்களே, ஏ வேல்முருகன் அவர்களே, ஏ எஸ் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, MKS Kalaiyarasan அவர்களே, வி பொன்முடி அவர்களே, டி சரவணன் அவர்களே, வி கோபிநாத் அவர்களே, சியான் சி செந்தில் அவர்களே, பெரம்பூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய இ டேனியல் சச்சின் மணி அவர்களே, இ இருதயராஜ் அவர்களே, ஏ புவனேஸ்வர் அவர்களே, எஸ் சங்கீதா அவர்களே, எஸ் கருணா அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, லட்சுமி அவர்களே, லட்சுமிபதி அவர்களே, எம் விஜயலட்சுமி அவர்களே, 36வது தெற்கு வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய கே என் கோபால் அவர்களே, மல்லிகா அவர்களே, பி ஷக்கீலா அவர்களே, கே ரங்கராஜன் அவர்களே, பி கே சரவணன் அவர்களே, சாந்தி அவர்களே, ஏ எம் உடையார் வி குமார் அவர்களே, குமார் என்கிற முத்துக்குமார் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த பேச்சாளர்கள் செங்கை கோவிந்தராஜ் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் மரியாதைக்குரிய மன்னை டி கே மூர்த்தி அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் மரியாதைக்குரிய கே கே மூர்த்தி அவர்களே, தமிழகத்திலே நம்முடைய கழகத்தினுடைய சிறப்புகளை, நம்மளுடைய ஆட்சியின் சிறப்புகளை என்றும் பட்டி துட்டியெங்கும் சிறப்பாக எடப்பாடியாருடைய கொள்கைகளை விளக்குகின்ற வகையில சிறந்த பேச்சாளராக வருகை தந்திருக்கின்ற தலைமை கழக பேச்சாளர், முன்னணி பேச்சாளர் மரியாதைக்குரிய என் அன்பு சகோதரர் சிட்கோ சீனு அவர்களை, வருகை தந்திருக்கின்ற கழக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இடைச் செயலாளர் அண்ணன் ஆர் நேதாஜி கணேசன் அவர்களை, கழக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய பி வெங்கடேசன் அவர்களை, கழக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய எஸ் எம் மாரிமுத்து அவர்களை, கழக செயற்குழு உறுப்பினர் மகளிர் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சகோதரர் எஸ் நாகரத்தினம் அவர்களை, கழக எம்ஜிஆர் இளைஞனுடைய இணை செயலாளர் மரியாதைக்குரிய இ லட்சுமி நாராயணன் அவர்களை, நான் சார்ந்திருக்கின்ற கழக சிறுபான்மை பிரிவினுடைய துணை செயலாளர் எங்களுடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற என்னுடைய மரியாதைக்குரிய அன்பன் நண்பர் MA Xavier அவர்களை, கழக வழக்கறிஞர் பிரிவினுடைய இணைச் செயலாளர் இ. பாலகிருஷ்ணன் அவர்களை, எனக்கு முன்னால் அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கின்ற கழக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பிரிவினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரியார் வழக்கறிஞர் ஏ. சசிரேகா அவர்களை, வழக்கறிஞர் பிரிவினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய ஆர். மதுரை வீரன் அவர்களை, கழக வர்த்தக அணி துணை செயலாளர் ஸ்டீல் எஸ். ரவிச்சந்திரன் அவர்களை, அண்ணா தொழிற்சங்க மின்சார பிரிவினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய குருமோகன் அவர்களே, சென்னை மண்டல தகவல் நுட்பினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் பி. வினோத்குமார் அவர்களை, அண்ணா தொழிற்சங்க பேரவையுடைய இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய இரா அன்பு அவர்களை, சென்னை மண்டல தகவல் தொழில்நுட்பினுடைய தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ஜே. பாலமுருகன் அவர்களை, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் மாவட்ட அவைத்தலைவர் மரியாதைக்குரிய மா. ஜெயபிரகாசம் அவர்களை, மாவட்ட இணைச் செயலாளர் சகோதரியார் ஜி. கிருஷ்ணவேணி அவர்களை, துணை செயலாளர் SRA Babu அவர்களை, மாவட்ட துணை செயலாளர் சகோதரர் லட்சுமி அவர்களை, பொதுக்குழு உறுப்பினர் செல்வராணி அவர்களை, பொதுக்குழு உறுப்பினர் ஐயப்பா என் வெங்கடேசன் அவர்களை, பிறணியுடைய மாவட்ட செயலாளர்கள், அனைத்து மாவட்ட அணி செயலாளருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, பெரம்பூர் பகுதி கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இறுதியாக RK நகர் வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த நிர்வாகிகளை, பெரம்பூர் பகுதியினுடைய ஆற்றல் மிகுந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களை, பிற அணி சார்ந்த நிர்வாகிகளை, நேரத்தின் அருமை கருதி நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் எல்லோர் பேரையும் சொன்னார்கள். அவர் சொன்னதை நான் வழிமொழிந்து இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற 36வது தெற்கு வட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய இரா ஜெயபால் அவர்களை, நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த வடசென்னை வடகிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளை, பெரம்பூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளை, திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை தாங்கியிருக்கின்ற பெரியோர்களை, திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, பேரறிஞர் பெருந்தகையினுடைய 116வது பிறந்த நாளை நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க இங்கே சீரோடும் சிறப்போடும் அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இங்கே பேசியவர்களெல்லாம் பேரறிஞர் அண்ணாவினுடைய புகழை எடுத்துரைத்தார். அதே போல இங்கே இருக்கின்றவர்களெல்லாம் வருகின்ற 2026 நம்முடைய புரட்சி தமிழர் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான். இந்த கூட்டமே ஒரு சான்று. ஏன் என்று சொன்னால், பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்தநாளை கொண்டாடுகின்ற தகுதி இருக்கின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
1949 பேரறிஞர் அண்ணா அவர்கள் ராபின்சன் பூங்காவிலே திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை துவங்கி இன்றைக்கு 75வது பவள விழாவை கொண்டாடுகிறது யாருன்னு சொன்னால் கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் கொண்டாடுகின்றார், பவள விழாவை கொண்டாடுகின்றார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து இன்றையோட 52 ஆண்டுகள், இந்த இயக்கத்திலே 31 ஆண்டுகள் இந்த ஆட்சி செய்த ஒரு இயக்கம் எதுன்னு சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம். எதுக்கு சொன்னால் 75 ஆண்டுகளான திராவிட மன்றம் பேரறிஞர் அண்ணா துவக்கிய போது 49 துவக்கினார். 69 அண்ணா மறைகின்றார். 67 அண்ணா முதலமைச்சராக வந்தார். 2 ஆண்டுகளிலே 1.5 ஆண்டுகள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சிறப்பான ஆட்சி செய்து 6 மாதத்தில் அண்ணாவுக்கு புற்றுநோய் தாக்கி அமெரிக்கா மருத்துவமனையில சென்று சிகிச்சை பெற்று வந்தார்.
அந்த ஃபோட்டோ தனியாக எடுத்துருக்கேன்.
1.5 ஆண்டுகள் தான் அண்ணா அவர்கள் சிறப்பான ஆட்சியை.
நான் எடுத்திருக்கேன், அனுப்பி விட்றேன் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ்.
அண்ணாவுடைய லட்சியம் என்று சொன்னால் 1 ரூபாய்க்கு படி அரிசி நிச்சயம், 3 படி லட்சியம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாக்குறுதியாக கொடுத்தார். அதை நிறைவேற்றி காட்டினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த சங்கரலிங்க நாடார் மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று உண்ணாவிரதம் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும் போது பேரறிஞர் அண்ணா சொன்னார், மாட்டான் தோட்டத்துக்கு மல்லிக்கும் மனம் ஒன்று என்று சொல்லி நீங்க கேட்பது நியாயம் என்று அன்றைக்கு சட்டப்பேரவையில மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றிய பேரறிஞர் அண்ணா அவர்கள். இதெல்லாம் அண்ணாவுடைய சிறப்பு. எனக்கு முன்னால் பேசியதெல்லாம் சொன்னாங்க, அண்ணா அமெரிக்கா செல்கின்ற போது அன்றைக்கு அண்ணா அவர்கள் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்து சட்டமன்றத்தில் உட்காருகின்ற போது அன்னைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த அன்றைக்கு கொறடாவா இருந்த அனந்தநாயகி கேட்டார், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் அமெரிக்காவுக்கு சென்று உடல் நலத்தோடு திரும்பி வந்திருக்கின்ற எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் அமெரிக்காவுக்கு சென்று நீங்கள் மருத்துவ சிகிச்சை பெற்ற போது அந்த பணம் உங்களுடைய கட்சியோட பணமா இல்ல அரசனுடைய பணமா என்று அன்றைக்கு அனந்தநாயகி கேட்கும்போது அண்ணா அப்படி திரும்பி பார்த்துட்டு பதில் சொல்லாமல் சென்று விட்டார். அப்போது அங்கு காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் மேடையை தட்டி கேட்டதுக்கு அண்ணாவுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்று அண்ணாவை பார்த்து கேட்டுவிட்டு மறுநாள் அண்ணா வந்து உட்கார்கின்ற போது அதே கேள்வியை மறுநாள் அனந்தநாயகி கேட்கின்றார். அண்ணா திரும்பி பார்த்து சொன்னார், சகோதரி கேட்கின்றதுக்கு நான் இன்றைக்கு பதில் சொல்வேன், நேற்று ஏன் சொல்லவில்லை என்று சொன்னால் நேற்று என் தம்பி ராமச்சந்திரன் சட்டமன்றத்தில் இல்லை, இன்றைக்கு வந்திருக்கின்றார். என் கட்சி செலவு செய்யவில்லை, என் மருத்துவ செலவுக்கு அரசாங்கம் செலவில்லை. என் தம்பி எம்பி ராமச்சந்திரன் அன்றைக்கு 1.25 லட்சம் ரூபாய் கொடுத்தால் இன்றைக்கு நான் இன்றைக்கு முதலமைச்சராக பூரண நலத்தோடு இருக்கிறது என்று சொன்னால் என் தம்பி ராமச்சந்திரன் கொடுத்தது. ஏன் என்று நேற்று சொல்லவில்லை என்று சொன்னால், நேற்று என் தம்பி சட்டமன்றத்துக்கு வரவில்லை, இன்றைக்கு வந்திருக்கிறார். நேற்று சொல்லியிருந்தால் யாருக்கும் தெரியாது இருக்கும். என் தம்பியை வைத்து சொல்ல வேண்டும் என்பதற்கு தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அப்படி சொன்னார். இப்படியெல்லாம் கட்சியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படி அண்ணாவுக்கு ஒரு தலைவனாக தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்ட புரட்சி தலைவர் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு பாடுபட்டார். அண்ணா 1969 பிப்ரவரி 3ஆம் தேதி மறைகின்ற போது அன்றைக்கு யார் முதலமைச்சராக வரும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரச்சனைகள் வரும்போது நடமாட பல்கலைக்கழகம் நாங்கள்லாம் ஏற்றுக்கொண்ட நாவலர் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களாம் சொன்னார்கள். ஆனால் கருணாநிதி ஒரு தீய சக்தி என்று அன்றைக்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு தெரியாது போய்விட்டது. எம்ஜிஆர் மாண்புமிகு நம்மளுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆரை சந்தித்து நான் முதலமைச்சர் இருந்தால் என்றைக்குமே உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் என்று சொல்லி எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் கருணாநிதி ஆதரவு தெரிவித்து கருணாநிதி முதலமைச்சராக வந்தார். கட்சியினுடைய பொருளாளராக நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர் இருந்தார். 71 69 கருணாநிதி முதலமைச்சர் அண்ணா மறைவுக்கு பிறகு வருகிறார். கட்சியினுடைய எல்லா திட்டங்களையும் அவர் வைத்துக் கொண்டு அதற்கு பிறகுதான் கருணாநிதியுடைய விஸ்வரூபத்தை பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் புரிந்து கொண்டார். 72 பொருளாளர் இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கணக்கை பொன்மனச்செம்மல் கேட்கும் போது அன்றைக்கு இருந்தவர்கள் எல்லாம் கருணாநிதி சொல்லி எம்ஜிஆர் இப்போதே கணக்கு கேட்கிறார், அவர் கட்சியில் இருந்தால் நிச்சயமாக நம்மளாம் வளர விட மாட்டார் என்று கருணாநிதி சொல்லி அன்றைக்கு 72 பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை கட்சியை விட்டு நீக்கினார் கருணாநிதி அவர்கள். பொன்மனச்செம்மல் கொஞ்சம் கூட தளரவில்லை. நேராக சத்யா ஸ்டுடியோக்கு போனார், உட்கார்ந்தார். அன்றைக்கு எல்லோரும் சொன்னார்கள், நீங்கள் தனி கட்சியை துவங்குங்கள் என்று சொன்னார். அப்போ கூட பொன்மனச்செம்மல் ஒரு 4 நாட்கள் பொறுமையாக இருந்து மக்களெல்லாம் திரண்டு எல்லா நிர்வாகிகளும் வந்து பொன்மனச்செம்மலை கட்சியை துவக்க வேண்டும் என்று சொல்லும்போது பொன்மனச்செம்மல் நான் ஏற்றுக்கொண்ட தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள், அண்ணாவை வைத்துதான் நான் கட்சியை துவங்க என்று அன்றைக்கு அண்ணா திமுக என்றுதான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அண்ணாவின் பெயரை சொல்லி கட்சியை துவங்கினார். அண்ணாவின் உருவப்படத்தை கொடியிலை போட்டார். என்றைக்குமே அண்ணா என் தலைவன் என்று சொல்லும் போதுதான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 1900 அக்டோபர் 17ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 72 துவங்கும் போது 6 மாதத்திலே திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் வருகின்றது. அந்த தேர்தலிலே சாதாரண தொண்டன் மாயத்தேவர் என்பவரை நிற்க வைத்து, சுயேட்சையாக நிற்க வைத்து, அன்றைக்கு 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாடாளுமன்றத்தில் பிறந்த 6 மாத குழந்தையாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொன்மனச்செம்மல் 6 மாதத்தில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று 72 கட்சி ஆரம்பித்தால் 77 தமிழ்நாட்டினுடைய மகத்தான முதலமைச்சராக பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் வந்தார். இதற்கெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அண்ணாவை பற்றி பேசுகின்ற தகுதியும் தாழ்மையும் அண்ணா திமுக எங்களை போன்ற தொண்டர்களுக்கு தான் இருக்கிறது. அவர் புகழுக்கு புகழ் என்றைக்குமே சேர்ப்பவர் யார் என்று சொன்னால் அண்ணா திமுகவுடைய தொண்டர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 10 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி கொடுத்தார். புரட்சி தலைவி அம்மா பொன்மனச்செம்மலுக்கு பிறகு வந்தார். அண்ணாவுக்கு பெருமை சேர்த்தது. அண்ணாவின் மறைவு போட்டு பொன்மனச்செம்மல் வந்தார். அதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வரும்போது அண்ணாவுக்கு பெருமை சேர்ப்பதற்காக அண்ணாவினுடைய நூல்கள் எல்லாம் அரசுடைமையாக்கி அன்றைக்கு அண்ணாவினுடைய துணைவியார் ராணி அம்மையார் அழைத்து அன்றைக்கு 75 லட்சம் ரூபாயை அண்ணாவின் துணைவியாருக்கு கொடுத்து அண்ணாவின் புகழை பெருமை சேர்த்தவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு பவள விழா கொண்டாடுகின்றார் ஸ்டாலின். 75 ஆண்டில் பவள விழா கொண்டாடுகிறார். கட்சியின் சார்பாக அண்ணாவை பற்றி பேசவில்லை, பெரியாரை பற்றி பேசவில்லை, தன் தந்தை கருணாநிதியை பற்றி தான் புகழ்ந்து புகழ்ந்து பேசுகின்றார். உதயநிதி ஸ்டாலினும் கருணாநிதி என்று புகழை பாடிக்கொண்டிருக்கின்றார். அங்க இருக்கின்ற சீனியர்கள் எல்லாம், துரைமுருகன் போன்றவர்களெல்லாம், ஐ பெரியசாமி எல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இதுதான் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்க வித்தியாசம். இன்றைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தில் பொய்யான வாக்குறுதி 2021 பொய்யான வாக்குறுதி 520 வாக்குறுதிகளை கொடுத்து, அதுல குறிப்பாக பெண்களுக்கு 1000 ரூபாய், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2 கோடி 18 லட்சம் ரேஷன் அட்டை வைத்திருக்கின்ற இல்லத்தரசிகளுக்கு அனைவருக்கும் 1000 ரூபாய் கொடுக்கணும். நாங்க கூட எங்க பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சிறப்பான ஆட்சி கொடுத்தார். அவர் 1500 ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னோம், நீங்க நம்பல. 1000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லி அதை எப்ப கொடுத்தார்? எங்களுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அன்றைக்கு சட்டமன்றத்தில் உட்கார்ந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். முதலமைச்சர் அவர்களை தேர்தல் நேரத்தில் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னீர்களே, கொடுத்தீர்களா என்று கேட்கின்ற போதுதான் கிட்டத்தட்ட 12 மாதத்துக்கு முன்னால், இப்ப ஆட்சிக்கு வந்து 37 38 மாசம் ஆயிடுச்சு. 2.5 வருஷம் பொறுத்து தான் அந்த 1000 ரூபாய் கொடுத்தா. உங்களுக்கு கணக்கு பார்த்தா 25,000 ரூபாய் உங்க கணக்குல வந்திருக்கணும். அவர் ஆட்சி பொறுப்பேற்றிருந்து 25 இப்போ கொடுக்கிறார். அதுல கொடுத்தா கூட தகுதியின் அடிப்படையில், தேர்தல் நேரத்தில் அப்படி கொடுக்கல, எல்லோருக்கும் 1000 ரூபாய் கொடுக்குன்னு சொன்னார். இன்றைக்கு 1,12,00,000 ரேஷன் அட்டையில இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கிறார். இன்னைக்கு பைக் வச்சிருந்தா கிடையாது, ஸ்கூட்டி வச்சிருந்தா கிடையாது, சொந்த வீடு வச்சிருந்தா கிடையாதுன்னு சொல்லி ஏமாத்து. ஏன்னா கருணாநிதி புள்ள விஞ்ஞான முறையில திருடன்னு சொல்லி அன்றைக்கு சர்க்காரிய கமிஷன்ல கருணாநிதி குற்றவாளி தான். எப்படி திருடனது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கை வந்த கலை. அதனால்தான் பொய்யான வாக்குறுதிகள் இல்லத்தரசிகளுக்கு சிலிண்டர் மானியமாக 100 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னார். இதுவரை கொடுத்திருக்கிறாரா? புரட்சி தலைவி அம்மா அவருடைய திட்டம் 2011 அற்புதமான திட்டம், தாலிக்கு தங்கம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் கிடையாது தாலிக்கு தங்கம். புரட்சி தலைவி அம்மா 2011 நாங்களாம் சட்டமன்ற வேட்பாளர் நிற்கும் போது தாலிக்கு தங்கம் 4 கிராமும், பட்டயம் படித்தவர்களுக்கு 50,000, 10வது உள்ள படித்தவர்களுக்கு 25,000 அற்புதமான பெண்களுக்கான திட்டத்தை கொடுத்தார். மிக்சி, கிரைண்டர், மின்விசிறின்னு அற்புதமான திட்டத்தை கொடுத்தார். அம்மா திட்டம் சொல்லி அன்றைக்கு வரி போடாதுன்னா வரி போடலாம், பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா கொடுக்கலாம்னு சொல்லி எல்லா திட்டங்களையும் சொன்னார். மடிக்கணினி, அம்மாவுடைய திட்டம் மடிக்கணினி. அந்த மடிக்கணினி எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அம்மா அறிவிச்சு எல்லாருக்கும் 18,000 மதிப்புள்ள மடிக்கணினியை வழங்கணும். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கொடுக்கல. உத்தரப்பிரதேச அகிலேஷ் யாதவ், அது ஒரு தேர்தல் நேரத்தில் உத்தரப்பிரதேச அகிலேஷ் யாதவ் ஒரு முதலமைச்சர் தேர்ந்தெடுத்து மடிக்கணினி கொடுக்கணும்னு சொன்னார். கொடுக்க முடியல. பெரிய மாநிலம், இதுவும் பெரிய மாநிலம், கொடுக்க முடியல. ஆனா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதை நிறைவேற்றி காட்டியவர் பொன்மன தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா மறைவுக்கு பிறகு அற்புதமாக நம்முடைய பொதுச் செயலாளர் அம்மாவோட ஆட்சியை 2 வருடம் 2 மாசம் அற்புதமான ஆட்சி கொடுத்தார். கேட்காதையும் கொடுத்தார், சொன்னதையும் கொடுத்தார், சொல்லாததையும் கொடுத்தார். குடிமராமத்து நாயகன் என்று அதிமுக ஒருவர் கொண்டாடுனா அற்புதமான எங்கேயோ குக்கிராமத்தில் பிறந்த விவசாய குடும்பத்தில் பிறந்த நம்முடைய எடப்பாடியார் 4 ஆண்டுகள் 2 மாசம் அற்புதமான ஆட்சி கொடுத்தார். 11 மருத்துவக் கல்லூரி தமிழகத்தில் ஒரே ஆண்டுல கொண்டு வந்த ஒரு தலைவர் யாருன்னா புரட்சி தலைவி வழி வந்த நம்முடைய பொதுச் செயலாளர் பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் வழி வந்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொடுத்தார். 11 மருத்துவக் கல்லூரி. நீட் தேர்வு, அந்த நேரத்தில் நீட் தேர்வு பிரச்சனை வரும்போது அன்றைக்கு 2010 காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு கையெழுத்திட்டு நீட் தேர்வு வரும்போது அந்த நீட் தேர்வுல மாணவர்களுடைய படிப்பு கெட்டிடக்கூடாதுன்னு சொல்லி அரசு பள்ளியிலோ அரசு உதவி படுகின்ற பள்ளியில 7.5% உள்ஒதுக்கீடு கொடுத்து வருடத்துக்கு 450 மாணவ செல்வங்களுக்கு மருத்துவ கனவை நனவாக்கியவர் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். அன்னைக்கு கூட ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார், நம்முடைய எடப்பாடியாரை பார்த்து 1 மாதம் இருக்குமா, 2 மாதம் இருக்குமா, 6 மாதம் இருக்குமா என்று கேள்வி கேட்டார். அண்ணன் எடப்பாடியார் சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். அன்னைக்கு மின் கட்டணம் உயர வேண்டும், விலைவாசி உயர வேண்டும், அற்புதமான திட்டங்களை கொடுத்திருக்கின்ற நேரத்தில் கொரோனா வந்தது. கொரோனா வருகின்ற நேரத்தில் பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் கொடுத்த ஒரு முதலமைச்சர் இந்திய சரித்திரத்திலே தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தார் அண்ணன் எடப்பாடியார் கொடுத்தார். அன்னைக்கு கொரோனா காலத்துல இலவசமாக அம்மா உணவகத்தில் எல்லாருக்கும் தினந்தரமாக ஃப்ரீயாக உணவு கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். மறந்துடக்கூடாது. இன்னைக்கு அம்மா உணவகம் என்ன நிலைமையில இருக்கு, மூடின்னு இருக்கிறான். இன்னைக்கு மருத்துவ திட்டங்களை கொண்டு வந்து இருக்கிறாங்க. என்ன மருத்துவம், தெருவெல்லாம் போவாங்களா, அங்க வந்து பார்த்துக்கணுமா, என்ன திட்டத்தை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் நம்மளுடைய மகளிரை சேர்ந்தவர்கள்லாம் நேற்று முன்தினம் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை விட்டார். மகளிர்லாம் சேர்ந்து பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இன்னைக்கு கெஞ்சா இல்லாத இடமே இல்லை. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கெஞ்சா, போதை வஸ்து எங்க எல்லாத்துலயும் இருக்குது. கட்டுப்படுத்த முடியுதா? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு ஒரு 3 பேர் குடிச்சான், இறந்துட்டான். அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் அன்னைக்கு காவல் கண்காணிப்பாளர் என்ன சொன்னாங்க, அவங்க குடிச்சது கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு மூடி மறைச்சாங்க. இதை நம்பி அந்த சாவுக்கு 3 சாவுக்கு வந்த அவன் சொந்தக்காரன் உறவினர் எல்லாம் அந்த சாராயத்தை திருப்பி குடிச்சு கிட்டத்தட்ட 77 பேர் செத்தாங்க. 77 பேர் செத்தாங்க. முதலமைச்சர் அந்த சாவுக்கு போனாரா? எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் நைட்டு கேள்விப்படுறார். காலையில விடிகாலையில 6 மணிக்கு இங்கிருந்து கார் மூலமாக கள்ளக்குறிச்சி போயிட்டு அங்க இருக்கின்ற ஒவ்வொரு அந்த உறவினர்களை பார்த்து ஆறுதல் கூறினார். எதிர்கட்சியா இருக்கிற எடப்பாடியார் போரார் மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் இங்கிருந்து சென்னையில் இருக்கின்ற முதலமைச்சர் ஏன் போல? இன்னைக்கு வரை அதுக்கு பதில் சொல்ல நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் இதுவரை பதில் சொல்ல. இதெல்லாம் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு எங்க ஆட்சியில வந்து மின் கட்டணத்தை பார்த்து அப்பனும் புள்ளியும் தங்கச்சியும் போர்டு வச்சாங்கல்ல, போர்டு வச்சுட்டு மின் கட்டணத்தை ஏற்றக்கூடாது ஏற்றக்கூடாதுன்னு வீட்டு வாசல் இருந்துட்டு போர்டு வச்சாங்க. கருப்பு பேண்ட் கருப்பு சட்டை வச்சு போர்டு வச்சிருந்தா ஸ்டாலின். இன்றைக்கு 3 வருஷத்துல 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்தினார்.
இதெல்லாம் மக்கள் சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு விலைவாசி முன்னேறிட்டு. இன்றைக்கு வரி வசூல பாருங்க. இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் 100% வீட்டுங்களுக்கும் 150% வணிக வளாகத்துக்கும் வரியை ஏற்றிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு உலக முதலீட்டாளர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அமெரிக்கா போறார். கொஞ்சம் உட்காருங்கம்மா. அமெரிக்கா போயின்னு இருக்கிறார். நல்லா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்முடைய பொதுச் செயலாளருக்கும் இன்னைக்கு இருக்கிற பொம்மை முதல்வருக்கு வித்தியாசம் பாருங்க. நம்முடைய பொதுச் செயலாளர் கூட பிரான்ஸ், லண்டன்லாம் போயிட்டு வந்தார். உலக முதலீட்டாளர்களை சந்தித்து பார்த்து வந்தார். ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் போய் என்ன பண்றாரு? சைக்கிள் ஓட்டுறார். அமெரிக்கால போய் சைக்கிள் ஓட்டுறாரு. இங்க இருக்கின்ற பையன் அமைச்சர் வந்து கார் ரேஸ் விடுறான். இன்னைக்கு மக்களை முட்டாள் நினைச்சு கொண்டு இன்னைக்கு கார் ரேஸும் சைக்கிளை ஓட்டிக்கொண்டு நீ மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கின்றார்.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.